வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சமகி ஜன பலவேகிய இணைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமான கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சில நாட்களாக ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான டிஃபெண்டர் ரக வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவ வழக்கு விசாரணையை வவுனியா நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. வவுனியாவில் தொடர்ந்து மோதியதில் ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். திருகோணமலை ஹபரண வீதியில் இடம்பெற்ற கோர விபத்தொன்றில் இருவர் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு துறைமுக வளாக கப்பல் துறையில் பணிபுரிந்த ஒருவர் கப்பல் பழுது பார்க்கும் பணிக்காக பயன்படுத்தப்படும் தடாகத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளார். மாத்தறை கம்புருப்பிட்டிய பகுதியில் இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் இடம்பெற்ற விமானம் உலங்கு வானூர்தி மோதுகை விபத்து தொடர்பான தெளிவான காணொளி தற்போது வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள 90 பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக 3 இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க உள்ளதாக பாலஸ்தீன குழு அறிவித்துள்ளது.
தொடர்பென விரிவான செய்திகள். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சமகி ஜன பலவேகய இணைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமான கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சமகி ஜன பலவேகிய இணைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமான கட்டத்தை எட்டியுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோர்ல சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தலைமைத்துவம் மற்றும் சின்னம் குறித்து இன்னும் விவாதிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் ஒன்றாக போட்டியிடுவதற்கான உடன்பாட்டை எட்டுவதே விவாதங்களின் முதன்மை நோக்கம் என்று தலதா அத்துகோர்ல தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தலைமைத்துவம் மற்றும் சின்னம் தொடர்பான பிரச்சினைகளை பின்னர் பேசிக்கொள்ளலாம். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்த பல உறுப்பினர்கள் உள்ளனர். வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தல்கள் மிக முக்கியமான தேர்தலாகும். அதற்கு முன் ஒரு உடன்பாட்டை எட்டுவதே எங்கள் நோக்கம். இந்த ஒப்பந்தத்தில் மற்ற கட்சிகளும் எங்களுடன் சேரலாம். சில சமயங்களில் நாம் உள்ளூராட்சி தேர்தல்களில் பொதுவான சின்னத்துடன் போட்டியிடலாம். இரு கட்சிகளும் இணைய வேண்டும் என்ற கருத்துடைய கட்சி உறுப்பினர்கள் உள்ளனர். அதற்காக நாங்கள் ஒரு தொடக்கத்தை எடுத்துள்ளோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோர்ல தெரிவித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சில நாட்களாக ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன.
யாழ் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சில நாட்களாக ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. இந்த நிலையில் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று காலை 3 ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளன. கடலின் சீற்றம் காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதனால் காயமடைந்த ஆமைகள் உயிரிழந்து கரையொதுங்குவதாக அந்த பகுதி கடல் தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆமைகளை பிடிப்பதும் இறைச்சிக்காக பயன்படுத்துவதும் சட்டவிரோதம் என்பதால் கரையொதுங்கிய ஆமைகள் இவ்வாறு கைவிடப்பட்ட நிலையில் துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையிலும் உருக்குலைந்து காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான டிபெண்டர் ரக வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது.
ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான டிஃபெண்டர் ரக வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலாவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவமானது தலாவ பிரதேசத்தில் இன்று அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு கொழும்பு திரும்பும் போதே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது விபத்தில் காயமடைந்தவர்கள் அவர்களுடன் வந்த மற்றொரு வாகனம் மூலம் தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் காயமடைந்தவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனுராதபுரம் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காயமடைந்தவர்களில் சாரதி ஜனாதிபதி செயலகத்தை சேர்ந்தவர் எனவும் ஏனையவர்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையில் கடமையாற்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் உத்தியோகத்தர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்துக்கு சாரதியின் தூக்க கலக்கமே காரணம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகிப்பதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலாவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவ வழக்கு விசாரணையை வவுனியா நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களுக்கான விளக்கமறியலை நீடித்து வழக்கு விசாரணையை வவுனியா நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் கடந்த வருடம் ஜூலை மாதம் 23ஆம் நாள் அதிகாலை வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி பெட்ரோல் ஊற்றி எரியூட்டப்பட்ட சம்பவத்தில் கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவர் மரணமடைந்திருந்தனர். குறித்த இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்ட சந்தேகத்தில் 7 பேர் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை விசாரணை பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். அத்தோடு அவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த வழக்கு விசாரணை வவுனியா நீதிமன்றத்தில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபர் மேல் நீதிமன்றில் பிணை கோரி பிணை மனு விண்ணப்பித்துள்ளார். அதன் வழக்கு விசாரணை வரவுள்ளதால் விளக்கமறியலை நீடித்து வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி 18ஆம் நாளுக்கு ஒத்திவைப்பதாக வவுனியா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் தொடருந்து மோதியதில் ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
வவுனியாவில் தொடருந்து மோதி போக்குவரத்து ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக ஈரப்பெரியகுளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது இன்று காலை 9 மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
யாழிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தொடருந்து இன்று காலை 9 மணியளவில் வவுனியா அவுசதப்பிட்டிய பகுதியில் தொடருந்து கடவையை கடக்க முற்பட்ட உந்துருளியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் உந்துருளியின் சாரதியான 44 அகவையுடைய போக்குவரத்து ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர் காயமடைந்துள்ளார். இந்த நிலையில் காயமடைந்த காவல்துறை உத்தியோகத்தர் வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் ஈரப்பெரியகுளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை ஹபரண வீதியில் இடம்பெற்ற கோர விபத்தொன்றில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
திருகோணமலை ஹபரண வீதியில் இடம்பெற்ற கோர விபத்தொன்றில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 35க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். பேருந்து ஒன்றும் வேனும் மோதியதில் இன்று இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது வேனின் சாரதி மற்றும் பேருந்தில் பயணித்த பெண் ஒருவருமே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்கள் குழு ஒன்று தற்போது தம்புள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு துறைமுக வளாக கப்பற்துறையில் பணிபுரிந்த ஒருவர் கப்பல் பழுது பார்க்கும் பணிக்காக பயன்படுத்தப்படும் தடாகத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு துறைமுக வளாக கப்பற்துறையில் பணிபுரிந்த ஒருவர் கப்பல் பழுது பார்க்கும் பணிக்காக பயன்படுத்தப்படும் தடாகத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து நேற்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள கப்பற்துறையில் துணை ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பரகஹவிட்ட பகுதியைச் சேர்ந்த 37 அகவையுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுழியோடிகள் மூலம் அவர் வெளியே எடுக்கப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் உயிரிழந்த நபர் காலை உணவுக்கு பிறகு கைகளை கழுவுவதற்காக கப்பல் பழுது பார்க்கும் பணிக்காக பயன்படுத்தப்படும் தடாகத்திற்கு சென்று திரும்பி வரும் வழியில் தடாகத்தில் விழுந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரையோர ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாத்தறை கம்புருப்பிட்டிய பகுதியில் இளம் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
மாத்தறை கரும்புருப்பிட்டிய பகுதியில் இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் 34 அகவையுடைய திருமணமாகாத பெண் என்றும் அவர் ஒரு ஆசிரியை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கத்தி மற்றும் இரும்பு கம்பியால் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் அவரது மூத்த சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் அறையிலிருந்து கடிதம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மீட்ட நிலையில் அதில் இரத்த கறைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த கடிதத்தில் மகள் தனக்கு தொந்தரவாக இருந்ததாகவும் அதிகப்படியான பேராசை காரணமாக 14 ஆண்டுகளாக சொத்துக்காக சண்டையிட்டு வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். கொலை இடம்பெற்ற நாளில் மகள் தனது கழுத்தை நெரிக்க வந்ததால் தான் இந்த கொலையை செய்ததாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த கடிதம் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரான சகோதரனுக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கும் தெரியப்படுத்தும் வகையில் எழுதப்பட்டிருந்தது. இதனை அடுத்து மகளை கொலை செய்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் உயிரிழந்த பெண்ணின் தாயாரையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
அதற்கமைய கொலையுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் இதுவரை அவரது 76 அகவையுடைய தாய் மற்றும் 36 அகவையுடைய சகோதரன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் இடம்பெற்ற விமானம் உலங்கு வானூர்தி மோதுகை விபத்து தொடர்பான தெளிவான காணொளி தற்போது வெளியாகியுள்ளது.
அமெரிக்காவில் 2 நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்ற விமானம் உலங்கு வானூர்தி மோதுகை விபத்து தொடர்பான தெளிவான காணொளி தற்போது வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் செய்தி சேவை ஒன்றினால் இந்த காணொளி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த புதன்கிழமை இரவு வாஷிங்டனுக்கு மேலே நடுவானில் ஏற்பட்ட இந்த விபத்தின் 2 புதிய கோணங்கள் காணொளி மூலம் காட்டப்படுகின்றன. குறித்த காணொளிகளில் விமானமும் உலங்கு வானூர்தியும் ஒன்றையொன்று நோக்கிய நிலையில் பறந்து பின்னர் வெடித்து ஆற்றில் வீழ்வது தெளிவாக காட்டப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் அமெரிக்க இராணுவ உலங்கு வானூர்தியும் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானமும் மோதிக்கொண்டது. சம்பவத்தில் விமானம் மற்றும் உலங்கு வானூர்தியில் பயணித்த 67 பேர் உயிரிழந்துள்ளமை தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள 90 பலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக 3 இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க உள்ளதாக பலஸ்தீன குழு அறிவித்துள்ளது.
போர் நிறுத்த நடவடிக்கையின் அடுத்த நகர்வாக பாலஸ்தீன குழு இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள 90 பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக 3 இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. ஹமாஸின் ஆயுத பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா டெலிகிராம் மூலம் வெளியிட்ட அறிக்கையின்படி Ofer Kalderon, Keith Samuel Siegel மற்றும் யார்டன் பிபாஸ் ஆகியோர் விடுவிக்கப்பட உள்ளனர். காசாவில் ஹமாஸ் அமைப்பினரின் பிடியில் வைக்கப்பட்டிருந்த 3 இஸ்ரேலியர்கள் மற்றும் 5 தாய்லாந்து நாட்டினர் உட்பட 8 பிணை கைதிகள் நேற்று முன்னாள் விடுவிக்கப்பட்டனர். பிணை கைதிகள் பரிமாற்ற நிகழ்வின் போது குழப்பகரமானதாக இருந்தது என்றும் கூட்டத்தினர் சில பகுதிகளை முற்றுகையிட்டதால் இஸ்ரேல் பதிலுக்கு 110 பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிப்பதை தற்காலிகமாக ஒத்திவைத்தது என்றும் கூறப்படுகின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஆரம்ப கட்டத்தின் கீழ் ஹமாஸ் 6 வார கால பகுதியில் மொத்தம் 33 பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதே நேரத்தில் இஸ்ரேல் 737 பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று விடுவிக்கப்படவுள்ள 3 பணைய கைதிகளும் அக்டோபர் 7, 2023 அன்று நடந்த தாக்குதல்களில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களில் அடங்குவர். 35 அகவையுடைய டென் பிபாஸ், அவரது மனைவி சிரி பிபாஸ் மற்றும் அவர்களது 2 இளம் குழந்தைகள் ஆகியோருடன் கடத்தப்பட்டார். இந்த நிலையில் தற்போது யார்டன் மட்டுமே அவரது குடும்பத்தில் உயிருடன் உள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் போது அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.